ஹலோ, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருடைய கிருபையில நன்றாக இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். John chapter one verse twenty-five. அவர்கள் அவனை நோக்கி, நீர் கிறிஸ்துவும் அல்ல, எலியாவும் அல்ல, தீர்க்கதரிசியானவரும் அல்லவென்றால் ஏன் ஞானஸ்தானம் கொடுக்கிறீர் என்று கேட்டார்கள். நீங்க நல்லா கவனிங்க, ஆசாரியர்கள் மற்றும் லேவியர்கள் வந்து கேட்டாங்க. அவங்க கிட்ட கிறிஸ்து இல்லைன்னு சொன்னா, அவங்க கிட்ட தான் யார் இல்லைன்னு சொன்னா, நான் எலியாவும் இல்லைன்னு சொன்னா, மோசே சொன்ன தீர்க்கதரிசி நான் இல்லைன்னு சொல்லி சொன்னதை கேட்டுட்டு இப்போ பரிசேயர்கள் வர்றாங்க. ஏன் பரிசேயர்கள் இந்த மூணையும் சொல்லி நீ ஏன் ஞானஸ்தானம் கொடுக்கிற அப்படின்னு கேட்கிறாங்க? காரணம் என்னவென்றால், உங்களுக்கு அந்த நாட்களில் இருந்த ஒரு நடைமுறை பழக்கம் தெரிய வேண்டும். அதாவது ஒரு யூதன் அல்லாதவன் தன்னை ஒரு யூதனாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் அவன் மூன்று காரியங்களை செய்ய வேண்டும். இதை குறித்து ஒரு தெளிவான செய்தி நம்மகிட்ட நிறைய ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் உள்ள ஒரு செய்தி வந்து நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு. அதாவது என்னன்னா, அந்த மூன்று காரியங்கள்ல கடைசியாக பண்ணக்கூடிய காரியம் என்னவென்றால் அவன் ஞானஸ்தானம் எடுப்பது. ஏன்னா அவன் விருத்த சேதனம் பண்ணிய பின்பு அவனை புரோசலைட் என்று அழைப்பார்கள். அதாவது யூதன் அல்லாத மார்க்கத்திலிருந்து யூத மார்க்கத்துக்கு மாறி வருகின்றவன் என்ற பெயருடையதான் அந்த புரோசலைட் என்று சொல்லக்கூடியது. அவன் கடைசியாக வந்து ஞானஸ்தானம் எடுத்த பின்பு அவனை ஒரு யூதனாக அங்கீகரித்து சேர்த்துக் கொள்வார்கள். இந்த அங்கீகாரத்தை கொடுப்பது யார் என்றால் பரிசேயர்கள் தான் கொடுப்பாங்க. பரிசேயர்கள் ஞானஸ்தானம் கொடுத்து அவனை அங்கீகரித்த பின்பு அவன் ஒரு யூதன் என்று அறிவிக்கப்படுவான். இப்போ பரிசேயர்கள் பண்ண வேண்டிய ஒரு காரியத்தை இங்க யோவான் ஸ்நானகன் வந்து நீங்கள் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று ஞானஸ்தானம் கொடுக்கிறான். இந்த ஞானஸ்தானம் கொடுக்கிறதா இருந்தா ஒண்ணு கொடுக்கிறவர் மேசியாவாக இருக்க வேண்டும், இல்லை வரப்போகிற எலியாவாக இருக்க வேண்டும், அல்லது மோசே சொன்னது போல அந்த தீர்க்கதரிசியா இருக்கணும். இந்த மூணுமே இல்லை, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை நீ எதுக்கு செய்யற? புரிஞ்சுதா? ஏன்னா எசேக்கியேல் புஸ்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுல சொல்லக்கூடிய பாருங்க. அப்பொழுது நான் உங்கள் மேல் சுத்தமான ஜலம் தெளிப்பேன், நான் உங்களுடைய எல்லா சுத்தங்களையும் உங்களுடைய எல்லா நரகலான விக்கிரகங்களையும் நீக்கி உங்களை சுத்தமாக்குவேன், நீங்கள் சுத்தமாவீர்கள். உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன்.
அப்ப என்னன்னா, இங்க வந்து பழைய ஏற்பாட்டுல என்ன சொல்றாரு ஆண்டவர், நான் ஜலம் தெளிச்சு உங்களுடைய எல்லா அசுத்தங்களையும் உள்ள எல்லா நரகலான விக்கிரங்களை நீக்கி உங்களை சுத்தமாக்குவேன். அப்ப நீங்க சுத்தமாவீங்க. அப்ப என்ன ஆகுன்னா, உங்களுக்கு ஒரு நவமான இருதயத்தை கொடுத்து உங்க உள்ளத்துல வந்து ஒரு புதிதான ஆவியை கட்டளையிட்டு என்ன பண்ணுவேன், உங்களை வந்து என்னுடைய சந்ததியாக ஏற்றுக்கொள்ளுவேன் என்று சொல்லக்கூடிய ஒரு வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறக்கூடியதாக இங்கு யோவான் ஸ்நானகன் இங்கு வந்து மக்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறார். அதனால பரிசேயர் கேட்கிறாங்க, நீ எப்படி ஞானஸ்தானம் கொடுக்கலாம்? ஏன்னா அந்த ஞானஸ்தானம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது யூதருடைய வாழ்க்கையில. இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க ஞானஸ்தானம் பெற்று விட்டீர்களா? இல்ல நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் எடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கிறீங்களா? ஏன்னா ஞானஸ்தானம் என்பது நீங்கள் மனம் திரும்பி பாவி என்று அறிக்கை செய்து எடுத்துக்கொள்வதுதான் ஞானஸ்தானம். சின்ன பிள்ளையில கொடுக்கிறது அதுக்கு பேரு உங்களை ஆசீர்வதித்து கிறிஸ்துவுக்குள் வளர்ப்போம் என்று சொல்லக்கூடிய ஒரு காரியம். இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை கேட்டும் உங்களால் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஞானஸ்தானம் எடுக்க முடியாதவர்களாய் இருந்தால் தயவு செய்து அந்த ஞானஸ்தானத்தை குறித்து விரிவான செய்திகள் எங்களுடைய யூடியூப் சேனல்ல இருக்கு, தயவு செய்து அதை பாருங்க. அப்பொழுது உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைத்த பின்பு நீங்கள் தேவனுக்கென்று மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்று கிறிஸ்துவினுடைய பரிசுத்த ஆவியை பெற்று ஒரு வல்லமையான வாழ்க்கை வாழ ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் நான் ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் ஆண்டவரே இன்னும் ஞானஸ்தானம் எடுக்காமல் இருக்கிறார்களோ அவர்களும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்று பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்டுங்க. அதே போல ஞானஸ்தானம் பெற்ற மக்கள் தங்களுடைய வாழ்க்கை கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற வாழ்க்கையாய் வாழ கிருபை பாராட்டுங்க. தேவன் தாமே இது அவருடைய குடும்பங்களையும் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து இவர்கள் கிறிஸ்துவில் ஜெயங்கொண்டவர்களாய் வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Have a wonderful day. And நம்ம நாளைக்கு சந்திப்போம். ஆமேன். நாளைக்கு சந்திப்போம்.